வணக்கம் and welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம பாரம்பரிய அரிசி வகைகளோட பயன்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக பாரம்பரிய அரிசி வகைகளுக்கு உண்டான மகத்துவங்கள், அதை ஏன் நம்ம அவாய்ட் பண்ணுறோம், அதற்கான காரணங்களை கண்டறிஞ்சு அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கான சில விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இமீடியட்டாக வரும். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா பாரம்பரிய அரிசி ரகங்கள். பாரம்பரிய அரிசி ரகங்கள், இதுலேயே வந்து அந்த வேர்ட் இருக்குது, அரிய அரிசி ரகங்கள். அரியனா ரேராக நமக்கு கிடைக்கக்கூடிய அரிசி ரகங்களாக மாறிவிட்டது. நம்மளோட பாரம்பரிய அரிசிகள் எல்லாமே ரேரான ஒரு பொருளாக வந்து மாறிடுச்சு சமீப காலமாக. அதனாலேயே வந்து நிறையா பேர் வந்து இதை பற்றி தெரிஞ்சிக்காமல் வந்து இருக்காங்க. சில பேர் வந்து தெரிஞ்சுக்கிட்டாலும் கூட அவங்களால வந்து நார்மல் அரிசி யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த அரிசியிலேருந்து வெளிவந்து இந்த பாரம்பரிய அரிசி ரகங்களை வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் தயக்கப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. அதற்கு நிறையா காரணங்கள் வந்துட்டு இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா, சிலர் நினைக்கலாம் அந்த அரிசி வந்து காஸ்ட்லியாக இருக்குது, அதனால என்னால் பயன்படுத்த முடியலை அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் என்னென்னா, எங்கள் வீட்டில் வந்து எல்லாருமே ஒரு வெரைட்டி ஆஃப் ஒயிட் ரைஸ் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. திடீர்னு இந்த ரைஸ் வெரைட்டியை வந்து யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், யாரும் அப்படி விரும்புகிறதும் கிடையாது அப்படின்னு சொல்லி டோட்டலாகவே நம்ம நிறையா பேர் வீட்டில் வந்து தவிர்த்துடுறோம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம எப்படி ரெக்டிஃபை பண்ணி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஏன் அந்த அரிசிகள் எல்லாமே வந்து விலை கூட அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அதுக்கு வந்து நிறையா காரணங்கள் இருக்குது. உங்களுக்கு சில காரணங்கள் வந்து நான் சொல்கிறேன். முதல் விஷயம் வந்து நம்ம ஒரு பிரான் ஆஃப் the rice அப்படின்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு ரைஸில் பிரான் அப்படிங்கிற பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா soluble as well as insoluble fibre ஆகட்டும், கான்ஸ்டிபேஷனை ப்ரிவென்ட் பண்ணக்கூடிய அத்தனை விஷயங்கள், அது மாதிரி விட்டமின்ஸ், மினரல்ஸ், ப்ரோட்டீன்ஸ், அந்த ரைஸில் என்னெல்லாம் சத்துக்கள் இருக்கோ அது எல்லாம் ரைஸோட பிரான் அப்படிங்கிற பார்ட்டில் வந்து இருக்குது. அந்த பிரான்கிற பார்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் லேயர் வந்து ஹஸ்க்குன்னு சொல்லுவோம். ஹஸ்க் அப்படின்னா அந்த தவிடுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த லேயருக்கு அடுத்து இருக்கிறது பிரானு, அதுக்குள்ளே இருக்கிறது தான் அந்த ஒயிட் ரைஸ். ஸோ இப்படி தான் வந்து அந்த ரைஸ் வந்து பார்ட்டிஷன் ஆகுது. இப்போது நம்ம ட்ரெடிஷ்னலான பாரம்பரிய அரிசி ரகங்களில் என்ன பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஹஸ்கை மட்டும் எடுத்துட்டு அந்த பிராண்ட் பகுதியை நீக்காமல் அப்படியே உங்களுக்கு வந்து சேருது. பட் மற்ற ரைஸ் வெரைட்டிஸில் பாலிஷ்டாக நம்ம இப்போது டே டு டே லைஃப்பில் வந்து நிறையா ரைஸ் வெரைட்டிஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நல்லா ஒல்லியாக குச்சி குச்சியாக இருக்கும், பியூர் ஒயிட்டாக இருக்கும், கிளாஸ் மாதிரி இருக்கும். ஒன் சைடு வந்து பார்த்தா இன்னொரு சைடு தெரிகிற மாதிரியும் சரி, பிளாஸ்டிக் மாதிரியும் நிறைய ரைஸ் வெரைட்டிஸ் வந்து மார்க்கெட்டில் இருக்குது. அதிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த பிராண்ட் பகுதியை வந்து முழுமையாக நீக்கிட்டு ஹஸ்கை எடுக்கும்போது பிரானையும் முழுசாக நீக்கிட்டு அது எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ரைஸ் பிரான் ஆயில் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த ரைஸில் பிராண்ட் பகுதியை பயன்படுத்தி செய்யக்கூடிய அந்த ஆயிலோட ப்ரிப்பரேஷனுக்கு போகுது. அதை நம்ம பார்த்திங்கன்னா கொலஸ்ட்ரால் குறையும் சொல்லி அந்த மாதிரி ரைஸ் பிரான் ஆயிலை வந்து வாங்கி சாப்பிட்றோம், ஃபைபர் ரிச்சாக இருக்குது அப்படின்னு. பட் அந்த ஃபைபர் எங்கேருந்து போகுது? அந்த அரிசியிலேருந்து தான் வந்து அந்த ஆயில் ப்ரிப்பரேஷனுக்கான ஃபைபரே வந்து போகுது. இதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இதனால தான் இந்த பிராண்ட் வந்து தனியாக வித்துடுறாங்க. ஸோ நமக்கு அந்த அரிசிக்கு மட்டும்தான் நம்ம பே பண்ணி வாங்குறோம். ஸோ மார்க்கெட்டில் இருக்கிற ஒயிட் ரைஸோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. அதே நேரத்தில் பாரம்பரிய அரிசி ரகங்களோட ரேட் ஏன் அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த பிராண்ட் பகுதியை வந்து எந்த ஒரு விவசாயியும் எண்ணெய் கம்பெனிக்கு வந்து விற்க மாட்டாங்க. அது அப்படியே வந்து தரமான பொருளாக உங்கள் கையில் வந்து சேர்க்கறதுனால அந்த பிராண்டுக்கும் சரி அந்த அரிசிக்கும் சரி ரெண்டுக்கும் சேர்த்துதான விலையை வந்து உங்ககிட்ட வாங்குறாங்க. அதனால மட்டும்தான் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய அரிசிகளோட விலை வந்து ஜாஸ்தியாக இருக்குது. இன்னொரு காரணமும் இருக்குது. அதோட விளைச்சல் அளவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நார்மலாக நம்ம கெமிக்கல் ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணி விளையிற நிலத்தில் வர்ற அரிசியை விட பார்த்திங்கன்னா இந்த பாரம்பரிய அரிசி ரகங்கள் நம்ம எந்த ஒரு கெமிக்கலும் போடாமல் ஆர்கானிக்கான முறையில் நம்ம விவசாயம் பண்ணி வர்றதுனால அதோட விளைச்சல் அளவு பார்த்திங்கன்னா மிகவும் குறைவாக தான் இருக்குது. அதனாலேயும் இந்த ஒரு விலை அதிகமாக இருக்கிற வாய்ப்புகள் எல்லாமே இந்த பாரம்பரிய அரிசி ரகங்களுக்கு உண்டு. இந்த விலை அதிகமாக இருக்கிற ஒரு விஷயத்தை தவிர்த்து பார்த்தீங்கன்னா பாரம்பரிய அரிசி ரகங்களில் எல்லா விதமான நன்மைகளும் நீங்கள் வந்து பெறலாம். பட் இது நீங்கள் வெளியே விற்கிற அந்த பாலிஷ்ட் ரைஸோ இல்லை ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ண வெரைட்டிஸோ வாங்கும்போது விலை மட்டும்தான் கம்மியாக இருக்குமே தவிர அந்த விலையை வந்து நம்ம கொண்டு போய் ஒரு மருத்துவரிடம் தான் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ அதை நம்ம கருத்தில் கொண்டு இந்த பாரம்பரிய அரிசி ரகங்களை வந்து ரெகுலராக வாங்கி பயன்படுத்தணும். இதை வந்து நிறைய மக்களுக்கு வந்து நம்ம எடுத்துகிட்டு போகணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்துட்ருக்க உங்களுக்கு இதை ரைஸ் பிராண்ட் அதை பற்றின ஒரு புரிதலை வந்து ஏற்படுத்துறதுக்கு தான் வந்து நான் இந்த விஷயங்களை வந்து சொல்லிகிட்ருக்கேன். அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா நம்மளோட வீட்டில் இருக்கிற பெரியவங்களும் சரி, பெரியவங்க அப்படின்னா ரொம்ப எல்டர்லி பர்சன்ஸ், அதுக்கப்புறமா ரொம்ப யங்கராக இருக்க கிட்ஸு, இவங்க ரெண்டு பேரும் தான் பார்த்திங்கன்னா பாரம்பரிய அரிசிகளை வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் மோஸ்ட் ஆஃப் the கேசஸில். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயசானவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஃபார்மேட்டை வந்து ஃபுட் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்திருப்பாங்க. சில பேர் வந்து பாலிஷ் ரைஸே வந்து யூஸ் பண்ணி பழக்கப்பட்டவங்களா இருப்பாங்க. ஒரு சிலர் ட்ரெடிஷ்னல் ரைஸை பற்றி தெரிஞ்சவங்களும் இருக்கலாம். பட் அந்த பழக்கத்தை மாற்றுறது அப்படிங்கிறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டான விஷயம். அதனாலேயே வந்து அக்செப்டன்ஸ் இருக்காது சில ஃபேமிலிஸில் வந்து சாப்பிட்றதுக்கு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் வீட்டில் என்ன நம்ம பெரியவங்க சாப்பிட்றாங்களோ இல்லை அம்மா அப்பா கொடுக்குறாங்களோ அதையே சாப்பிட்டு வளரும் போதும் சரி, அவங்களுக்கு ஒரு டேஸ்ட் வந்து சரியாக இல்லை, டேஸ்ட் வைஸ் வந்து அவங்களுக்கு அந்த ப்ராடக்ட் பிடிக்கல அப்படின்னாலும் சரி, அந்த ரைஸை வந்து அவங்க வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ அவங்க அவங்களோட வளர்ப்பு முறையும் இருக்குது, அதே நேரத்தில் அவங்களுக்கு டேஸ்ட் வைஸும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. இந்த வளர்ப்பு முறையை பொறுத்த வரைக்கும் நம்ம பேரண்ட்ஸ் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டோம் அப்படின்னாலே குழந்தைங்கள்ட்ட வந்து சில மாற்றங்கள் வரும். டேஸ்ட் வைஸ் பார்க்கும்போது நீங்கள் வந்து எந்த அளவுக்கு அந்த பாரம்பரிய அரிசிகளை சுவை மிகுந்ததாக அதே நேரத்தில் அதோட சத்துக்களும் குறையாமல் செஞ்சு கொடுக்குறீங்களோ அப்பயே வந்து உங்கள் குழந்தைகளும் விரும்பி சாப்பிட ஆரம்பிப்பாங்க. உங்கள் குழந்தைகள் எப்போ விரும்பி சாப்பிட ஆரம்பிக்கிறாங்களோ நம்மளோட அடுத்த ஜென்ரேஷனுக்கு எப்படி வந்து ஒவ்வொரு குழந்தைக்கும் படிப்பு இம்பார்ட்டண்ட்டு, பேரண்ட்ஸ் ஆகி நம்ம வந்து ஒரு கல்வியை வந்து ஒரு குழந்தைக்கு வந்து கற்றுக் கொடுத்து அதுக்கு ஒரு தொழில் வாய்ப்பை ஒரு வருமானத்துக்குரிய ஒரு பாதையை நம்ம காட்டுறது எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு நம்ம குழந்தையோட ஒரு ஆரோக்கியமான ஒரு என்விரான்மெண்ட் பின்னாடி அந்த நம்மளோட குழந்தை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அப்புறம் இன்னும் ஒரு ஹெல்த்தியான என்விரான்மெண்ட்டில் இருக்கணுங்கிறதுக்கு நிறைய இப்போலேருந்தே நம்ம அஸ்திவாரத்தை போடுறதும் மிகவும் மிகவும் வந்து முக்கியமான ஒரு விஷயம் இந்த காலத்தில். ஏன்னா இப்போ பார்த்திங்கன்னா நிறைய ஜங்க் ஃபுட்ஸ், அது குழந்தைகளை கவர்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து வந்துருச்சு. ஸோ அதிலிருந்து நம்ம குழந்தைகளை வந்து வெளிக்கொண்டு வர்றதுக்கு நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து நம்ம மாறணும். நம்மளோட மாற்றம் வந்து குழந்தைகளுக்கும் போய் சேரும். இது மாதிரி நம்ம வீட்டில் நம்ம சேஞ்ச் பண்ணுற விஷயங்கள் வந்து அடுத்து நம்ம சொசைட்டிக்கு போகணும். இந்த மாதிரி படிப்படியாக வந்து அதை பாரம்பரிய அரிசிகளை வந்து நம்ம சாப்பிட்டு அதோட நன்மைகளை வந்து உணரலாம். அண்ட் இன்னொரு விஷயம், இதை வந்து இன்னும் அடுத்த லெவலுக்கு நம்ம கொண்டு போகணும் அப்படின்னா என்னென்ன ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கல்யாண வீடோ இல்லை ஒரு விசேஷ வீடுகள்லையோ நம்ம சாப்பாடுகள் முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த தூயமல்லி, கிச்சடி சம்பா, சீரக சம்பா, அது முழு அரிசியாக இருந்தாலும் சரி இல்லை குருணை அரிசிகளாக இருந்தாலும் சரி, அவங்களோட பொருளாதார சூழ்நிலைக்கு ஏற்ப வாங்கி அதை பயன்படுத்தி விருந்துகள் எல்லாமே நீங்கள் வந்து கொடுக்கலாம். அது போல் ஒரு கிட்ஸ் பர்த்டே பார்ட்டி நடக்குது அப்படின்னா ரிட்டன் கிஃப்ட்ஸாக நீங்கள் வந்து அரிசிகளை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க அரிசிகளை குட்டி குட்டி பேக்கெட்ஸில் வந்து போட்டு நீங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். அது மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் நீங்கள் நடத்துறீங்க அப்படின்னா அந்த பேஷண்ட்ஸுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கஞ்சிகளை வந்து நீங்கள் கொடுக்கலாம். அண்ட் ஸ்கூல்ஸ் நடத்திட்டு இருக்கீங்க, ஹெச்எம்மாக இருக்கீங்க, இல்லை ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு தலைமை பதவியில் இருக்கீங்க அப்படின்னா நம்ம குழந்தைங்களுக்கு உரிய மெஸ்ஸில் பார்த்திங்கன்னா இந்த அரிசியில் செஞ்ச சாப்பாடை வந்து அன்றாடம் வந்து கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணலாம். கோயில்களில் வந்து பிரசாதத்துக்கு இந்த அரிசிகளை வந்து கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணலாம். இந்த மாதிரி பல வழிகளில் நம்ம முயற்சித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்லேயுமே மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது 0% ஆகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இப்போ நம்ம வந்து பாரம்பரிய அரிசிகள் வந்து பார்த்திங்கன்னா ஏன் வந்து விலை உயர்வாக இருக்குது, அதே மாதிரி எல்லாருமே வந்து சாப்பிடாம இருக்காங்கன்னா எப்படி அவங்கள வந்து ஈஸியாக வந்து சாப்பிட்றதுக்கு பழக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் வந்து நம்ம பார்த்தோம். இந்த விஷயத்தோட இந்த வீடியோ நம்ம வந்து எண்ட் பண்ணிக்கலாம். மேலும் தொடர்ச்சியாக பாரம்பரிய அரிசி வகைகளை பற்றி நிறைய வீடியோ பதிவுகள் நம்ம சேனலில் பார்க்கலாம். அதே போல் பாரம்பரிய அரிசிகள் வந்து எங்ககிட்ட கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஆல்சோ நம்ம சேனலில் பாரம்பரிய அரிசிகளை வந்து எப்படியெல்லாம் வந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிற நிறையா டீட்டெயில்டு ரெசிபிஸ் இருக்குது. நம்மளோட ஷார்ட் செக்ஷன்லையும் சரி பாரம்பரிய அரிசிகள் அப்படிங்கிற ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அந்த பிளேலிஸ்ட்லையும் சரி நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை எல்லாம் வந்து சந்திக்கிறேன். Thank you.